இஸ்லாம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அஹ்லுல் குர்ஆன் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், குர்ஆனை மட்டும்தான் இந்த உலகத்திலே எடுப்பார்கள், ஹதீஸை எடுக்க மாட்டார்கள். சுன்னாவை அவர்கள் புறக்கணிப்பார்கள், சுன்னாவை தூக்கி வீசுவார்கள். குர்ஆன் மட்டும்தான் அல்லாஹுவினுடைய வேதம் என்று அவர்கள் வாதிடுவார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இப்படியான வழிகட்ட பிரிவுகள் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் கிடையாது. அல்லாஹுவினுடைய தூதர் என்ன சொன்னாங்க? குர்ஆன் எனக்கு இறக்கப்பட்டிருக்குது, அதே மாதிரி அஸ்-சுன்னா, குர்ஆனை போன்றோ எனக்கு ஒன்றை அல்லாஹ் தந்திருக்கிறான், அதுதான் சுன்னா. குர்ஆன் அதுவும் ஒன்றுதான், சுன்னாவும் ஒன்றுதான். சுன்னா என்பது, அதாவது கண்ணியமானவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார், வமா யன்திகு அனில் ஹவா. அல்லாஹுவினுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவருடைய மனோ இச்சையை அவர் பேசவில்லை, மனோ இச்சையை அவர் சொல்லவில்லை. இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகிறார். அவர் எதை பேசினார் என்றால், அவருக்கு அல்லாஹ் எதை வஹியாக கொடுத்தானோ அதைத்தான் அவர் பேசியிருக்கிறார். சுன்னா என்பது நபியுடைய வழிகாட்டுதல், நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறை என்பது சுன்னா. இந்த சுன்னா என்பது அல்லாஹுவினுடைய வஹி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகளாருடைய லைஃப் ஸ்டைல் என்பது நபிகளார் எப்படி அவர்கள் விரும்பினார்களோ அப்படி அவர்கள் அமைத்துக் கொள்ளவில்லை. அல் குர்ஆன் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. அல் குர்ஆனுடைய வடிவில் அல்லாஹுவினுடைய தூதர் வாழ்ந்தார்கள், அது சுன்னா. அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வழிமுறை, அவர்களுடைய அங்கீகாரம், அவர்களுடைய செயற்பாடு அனைத்துமே அது வஹி. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அவருக்கு எதை நாங்க வஹியாக கொடுத்தோமோ அதைத்தான் அவர் பேசினார். மக்காவாசிகள் பேசினார்கள், முஹம்மது அவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் பொய் சொல்லுகிறார், அவர் மெண்டலாகிவிட்டார், அவர் கவிதை சொல்லுகிறார் என்றெல்லாம் பேசக்கூடிய நேரம் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அல்லம்னாஹு ஷிஅர வமா யம்பகி லஹ். நாங்கள் கவிதையை கற்றுக் கொடுக்கவில்லை, கவிதை சொல்லிக் கொடுக்கல அல்லாஹ். வமா யம்பகி லஹ், அந்த கவிதை சொல்லுவதற்கு அவருக்கு அவசியமும் இல்லை. பாருங்க.